சிவபெருமானின் கண்களில் இருந்து விழுந்த ஒரு கண்ணீர் சொட்டால் தோன்றியது புவியின் அதிசய வரம் ருத்ராட்சம். ருத்ரன் என்பதால் சிவபெருமான், அக்ஷம் என்பதால் கண்கள், அதாவது ருத்ராட்சம் என்பது சிவனின் கண்களின் பிரதிபலிப்பு. புராணங்களின்படி ஒரு காலத்தில் பூமியில் தவம், தர்மம், நன்மையெல்லாம் குறைந்து அதர்மம் பெருகியது. அந்த நேரத்தில் சிவபெருமான் உலகத்தை காப்பதற்காக தீவிரமான தியானத்தில் அமர்ந்தார். ஆழ்ந்த தியானத்தின் பின் அவர் கண்களிலிருந்து தானாகவே ஒரு கண்ணீர் சொட்டு விழுந்தது. அந்த சொட்டு பூமியில் விழுந்த இடத்தில் ஒரு வித்தியாசமான மரம் முளைத்தது. அந்த மரமே ருத்ராட்ச மரம். இந்த மரத்தில் விளையும் விதைகள்தான் நாம் ருத்ராட்சம் என அழைக்கும் புனித மணிக்கலன்கள். இது வெறும் பரிசுத்த பொருள் அல்ல, இது சிவபெருமானின் அருளின் நேரடி அனுபவம். ஒருவரால் ருத்ராட்சத்தை அணிவது வெறும் அலங்காரம் அல்ல, அது மன அமைதி தரும், காயத்திரைகள் குறைக்கும், தியானத்திற்கு உதவும் சக்தி. இதற்கு ஒவ்வொரு முகமும் ஃபேசஸ் ஒரு சக்தி. ஓர்முக ருத்ராட்சம் இருந்து பன்னிரண்டு முகம் வரை ஒவ்வொன்றும் வித்தியாசமான ஆறுகள், தேவதைகள் மற்றும் கிரகங்களின் சக்திகளை பிரதிநிதிக்கின்றன. அதிகாலையில் ஸ்நானம் செய்து பக்தி மனப்பாங்குடன் ருத்ராட்ச மாலை அணிந்தால் சிவனின் அருள் தன்னிச்சையாக நம்மை அணைகிறது என்று நம்பப்படுகிறது. இது நம்பிக்கை மட்டுமல்ல, ஒரு ஆன்மீக அனுபவம். நீங்கள் ருத்ராட்சம் அணிந்ததுண்டா? அதனால் ஏற்பட்ட அனுபவங்களை கமெண்டில் பகிருங்கள்.